சிறு சேமிப்பில் பெரிய வெற்றி, சாமானிய மனிதரின் பயணம். வாழ்க்கை என்பது எப்போதும் பெரும் செல்வந்தர்களுக்கே மட்டும் வெற்றியைத் தருவதில்லை. சாதாரண மனிதர்களும் தங்களுடைய கனவுகளை அடையலாம். அவர்களுக்கு ஒரு சிறிய பழக்கம் இருந்தால் போதும், அது சேமிப்பு. சிறு சேமிப்புகள்தான் ஒரு நாள் பெரிய செல்வமாக மாறி சாமானிய மனிதரை வெற்றியின் உச்சிக்கு அழைத்துச் செல்கின்றன. இந்தக் கதை ஒரு சாதாரண மனிதனைப் பற்றியது. தினசரி கூலி தொழிலாளியாக வேலை செய்தவர். நாள் முழுவதும் கடின உழைப்பால் சம்பாதித்த பணம் மிகச் சிறியது. ஆனால் அந்தச் சிறிய வருமானத்திலிருந்தே அவர் வாழ்க்கையை மாற்றிய ரகசியம் ஒன்று இருந்தது. அது சேமிக்கும் பழக்கம். தினசரி சம்பளம் பெற்றவுடன் அவர் சிறிய அளவாவது தனியாக வைத்துக் கொள்வார். சில சமயம் பத்து ரூபாய், சில சமயம் இருபது ரூபாய். அது அப்போது பெரியதாக தெரியவில்லை, ஆனால் அது அவரின் எதிர்காலத்தை உருவாக்கிய விதையைப் போன்றது. குடும்பத்தில் பல சவால்கள் இருந்தன. குழந்தைகளின் கல்விச் செலவுகள், வீட்டு வாடகை, உணவுக் கட்டணம் போன்றவைகளை சந்திக்கவே பெரும்பாலும் சம்பளம் போதாது. இருந்தாலும் அவர் தனது சேமிப்பைத் தொடமாட்டார். சிலர் இதை பார்த்து, இதிலிருந்து என்ன பயன்? பத்து ரூபாய் சேமித்தால் என்ன, பத்து ஆயிரம் கிடைத்தால் என்ன என்று கேலி செய்தார்கள். ஆனால் அவர் சிரித்துக் கொண்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்வார், நீர்த்துளி சேர்ந்து பெருங்கடல் ஆகும். அந்தச் சிறிய சேமிப்புகள் சில ஆண்டுகளில் நல்ல தொகையாக மாறின. அதைப் பயன்படுத்தி அவர் சிறிய வியாபாரம் தொடங்கினார். ஆரம்பத்தில் காய்கறி வியாபாரம் செய்தார். காய்கறிகளை சந்தையில் ஆக வாங்கி தெருக்களில் விற்றார். வருவாய் மிகக் குறைவாக இருந்தாலும் அவர் மீண்டும் அதில் ஒரு பகுதியைச் சேமித்தார். வருமானத்தின் பாதியை வாழ்க்கைக்காக பயன்படுத்தி மீதியை அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக முதலீடு செய்தார். சில ஆண்டுகளில் தெரு வியாபாரத்திலிருந்து சிறிய கடை உரிமையாளராக உயர்ந்தார். கடை வளர்ச்சி பெற்ற பிறகு அவர் இன்னொரு கடையைத் தொடங்கினார். சேமிப்பு பழக்கம் அவருக்கு வணிகத்தில் கட்டுப்பாட்டையும் நிதி சுதந்திரத்தையும் தந்தது. பிறர் கடன் வாங்கி வாழ்ந்த போதும் அவர் சேமிப்பின் மூலம் எந்த தேவைக்கும் கடன் கேட்கவில்லை. இன்று அவர் சாமானிய தொழிலாளி அல்ல, வெற்றிகரமான தொழில் முனைவோராக இருக்கிறார். சமூகத்தில் பலருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து வருகிறார். தனது குழந்தைகளை நல்ல கல்வியுடன் வளர்த்தார். வறுமையைச் சந்தித்த குடும்பம் இன்று வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறது. அவரின் கதை நமக்கு ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்கிறது. அதிக வருமானம் இருந்தால்தான் வெற்றி என்று இல்லை. குறைந்த வருமானத்திலும் சிந்தனை, திட்டமிடல், சேமிப்பு ஆகியவை இருந்தால் வெற்றி நிச்சயம். பணம் சம்பாதிப்பது முக்கியம், ஆனால் அதை சரியாகச் சேமித்து பயன்படுத்துவதே வாழ்க்கையை மாற்றும் உண்மையான திறமை. சிறு சேமிப்புகள்தான் ஒருநாள் பெரிய வெற்றிக்கு காரணமாகின்றன. சாதாரண மனிதனின் பயணம் இன்று பலருக்கு ஊக்கமாக இருக்கிறது. வெற்றிக்கான அடிப்படை எப்போதும் பெரிய வாய்ப்புகள் அல்ல, சிறிய பழக்கங்களே என்பதை அவர் வாழ்வால் நிரூபித்தார்.